எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஹனுமன் ஜெயந்திக்கு கோவில்களில் vadaimalai சாத்துவாங்க. இப்போ ஹனுமன் ஜெயந்தி மட்டும் கிடையாது, வருஷம் முழுக்கவே சுவாமிக்கு vadaimalai சாத்துறாங்க. அதை பிரசாதமாக நம்ம கொடுக்குறாங்க. அதை ரொம்ப பர்ஃபெக்டாக நம்ம வீட்லேயே எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு கிலோ உளுந்து எடுத்துண்டு அதை எப்படி தட்டுறாங்க, எப்படி பொரிக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிச்சுட்டுருக்கேன். இதே மெத்தடில் நம்ம கொஞ்சமாக உளுந்து போட்டு வீட்லேயே செய்யலாம். முக்கியமாக நான் மிக்சியிலேயே அரைச்சி இதே அளவுக்கு கிறிஸ்பாக எப்படி செய்யலாங்கிறத காமிக்க போகிறேன். ஒன்று எடுத்து காமிக்கிற பாருங்கள், அவ்வளோ நல்லா உங்களுக்கு முறுக்கு மாதிரி கிறிஸ்பாக இருக்கும். நல்லா ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் இந்த பிரசாதத்தை வச்சுருந்து நம்ம சாப்பிட்லாம். வீடியோவில் நிறைய டிப்ஸு சொல்ல போகிறேன். வீடியோ முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்களும் இதே போல் இந்த vadaimalai பிரசாதம் வீட்டிலேயே செய்ய முடியும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஆஞ்சநேயர் கோயிலில் செய்யக்கூடிய வடை செய்யறதுக்கு பாருங்கள், நான் எடை மிஷினில் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிராம்னு காமிக்கிறேன். ஆனால் இந்த கப்புனுடைய வெயிட் வந்து நூறு கிராம். இப்போ இந்த மாதிரிலாம் வெயிட் மிஷின் இல்லை, இந்த மாதிரி கப்பு இல்லை அப்படின்னா நம்ம கால் லிட்டரு டம்ளர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வேறு ஒரு பாத்திரத்தில் உளுந்தை மாற்றிட்டு அந்த கப்போடைய அளவு காமிக்கிறேன் பாருங்கள், நூறு கிராம். அப்போ கால் கிலோ நான் உளுந்து, உருட்டு உளுந்து தான் எடுத்துக்கணும், இந்த உடச்ச உளுந்து வேண்டாம், உருட்டு உளுந்து எடுத்துக்கிறேன். இப்போ அதே கப்லேயே பாருங்கள், ஒரு ஐம்பது கிராம் நான் பச்சரிசி எடுத்துக்கிறேன். கால் கிலோ உளுந்துக்கு ஒரு ஐம்பது கிராம் பச்சரிசி, அதாவது நூறு கிராம் கப்பினுடைய வெயிட்டு ஐம்பது கிராம் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கிலோ நீங்கள் உருட்டு உளுந்து எடுத்தீங்கன்னா இரநூறு கிராம் பச்சரிசி. இப்போ திரும்பவும் சொல்கிறேன், இந்த எடக்கல் இல்லை அப்படிங்கிறப்ப அரிசி எப்படி அளக்கலாம் அப்படின்னா, சாதாரண சாம்பார் கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கரண்டியால் ஒரு ஒன்றரை கரண்டி பார்த்துக்கோங்க, நான் அளந்து காமிக்கிறேன். சாம்பார் பரிமாறத்துக்கு எடுத்துக்கிற கரண்டியால் ஒன்றரை கரண்டி நம்ம அரிசி, பச்சரிசி தான் எடுத்துக்கணும். இது ரெண்டுமே நல்லா ரெண்டு முறை சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம ஒரே ஒரு மணி நேரம், அதுக்கு அதிகமாக ஊற விடக்கூடாது, ஒரு மணி நேரம் ஊற வச்சுடலாம். அதுக்கப்புறம் எப்படி அரைக்கிறதுன்னு நான் காமிக்கிறேன். இப்போ ஒரு மணி நேரம் ஊற வச்சாச்சு. இதுக்கு தேவையான உப்பு, மிளகு, ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் அளவுகள் சொல்கிறேன். இப்போ ஒரு கிலோவுக்கு இருபத்தஞ்சி கிராம் உப்பு. உப்புன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வெயிட்டு ஜாஸ்தி, ஒரு நார்மல் சின்ன ஸ்பூனால் முக்கால் டீஸ்பூன் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ மிளகு ஜீரகம்லாம் வெயிட்டு கம்மி, இதுவும் அதே இருபத்தஞ்சி கிராம் தான் ஒரு கிலோவுக்கு. கால் கிலோவுக்கு ஏழரை கிராம் உப்பு, ஏழரை கிராம் மிளகு, ஏழரை கிராம் ஜீரகம். அப்போ ஸ்பூன் அளவில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஒன்றரை டீஸ்பூன், ஒன்றரை டீஸ்பூன் உங்களுக்கு மிளகு எடுத்துக்கணும், ஒன்றரை டீஸ்பூன் ஜீரகம், முக்கால் டீஸ்பூன் உப்பு. இதுதான் அளவு கால் கிலோவுக்கு. இதை விட நீங்கள் கம்மியாக போடணுன்னா இதை அப்படியே நீங்கள் இன்னும் டிவைட் பண்ணி நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ ஊற வச்ச அந்த உளுந்தில் இருக்க தண்ணியை முழுக்க வடிச்சுடலாம். வடிகட்டியால் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. கிரைண்டரில் அரைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். கிரைண்டரில் அரைச்சி காமிச்சாலும் நிறைய பேர் மிக்சியில் அரைச்சி காமிங்கன்னு சொல்லுவீங்க. அப்போ நான் இதே ஒரே ரெசிபியை ரெண்டு முறை நான் வீடியோ போட முடியாதுங்கிறதுனால நான் மிக்சியில் அரைச்சி காமிக்கிறேன். முதல்ல உப்பு சேர்த்துக்கிறேன்.
உப்பு சேர்க்கறதுனால என்னென்னா தண்ணி உங்களுக்கு அதிகமாக தேவைப்படாது. ஏன்னா உப்பு போட்டோன்னே உங்களுக்கு ஒரு நீத்து கொடுத்துரும். அதனால் அந்த அரைப்படுறதுக்கு அந்த தண்ணியே போதும். பல்ஸ் மோட்லேயும் இல்லை ஃபஸ்ட்டு செகண்டுன்னு மாற்றி மாற்றி நம்ம மிக்சியில் வச்சுண்டு நிதானமாக தான் அரைக்க முடியும். தண்ணி விடாமல் அரைக்கிறப்ப ஒரு அஞ்சு பத்து செகண்ட் அரைச்ச உடனே நம்ம இந்த மாதிரி கரண்டியால் கலக்கணும். நான் கொஞ்சம் ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சேன். ரெண்டு டீஸ்பூன் முதல்ல சேர்த்துக்கிறேன். டீஸ்பூனால் தான் தண்ணி விடணும். இந்த பாருங்கள், திரும்பவும் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் அரைச்சிட்டு இப்போ திரும்பவும் காமிக்கிறேன், திரும்பி கலக்கிறேன். இந்த ஸ்டேஜ் பாருங்கள் கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் நான் வந்து இன்னொரு ரெண்டு டீஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டேன். என்னோடய மிக்சி என்னென்னா இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் ஓடுறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. காயில் வந்து வீணாப்படுவோன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நான் தண்ணி சேர்த்தேன். ஆக்சுவலாக தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். மொத்தமே ஒரு கால் கிலோவுக்கு நீங்கள் ரெண்டு டீஸ்பூனுக்கு மேலே தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டா மெல்லிசாக தட்ட வரல. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வெந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. இப்போ மிக்சி ஜாரில் கால் கிலோ உளுந்து அரைச்சதில் பாதி அளவை நான் எடுத்து வச்சுட்டு மீதி பாதி அளவு உளுந்து ஜார்லேயே இருக்குது. மிளகு ஜீரகத்தை சேர்த்து ஒரு பத்து பத்து செகண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு நாலு முறை நான் போட்டு எடுத்துன்னு வரேன். எடுத்துன்னு வந்ததுக்கப்புறம் நல்லா செக் பண்ணணும். கரண்டியால் நல்லா கலக்கி விடணும். மிளகு வந்து முழுசாக இருக்கக்கூடாது. அதை செக் பண்ணிவிட்டு அரைஞ்சதுக்கப்புறம் அந்த பாக்கி எடுத்து வச்சுருக்க உளுந்தையும் ஒன்றா சேர்த்து இப்போ நான் அரைச்சி வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ வடை தட்டுறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. அந்த ரெண்டு டீஸ்பூன் நான் சேர்க்காம இருந்திருந்தால் ஒன்றுமே ரொம்ப நல்லா இருந்திருக்கும். தண்ணி ரெண்டு டீஸ்பூன் அதிகமாக சேர்த்துட்டேன். அதனால் தட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதே போல் எண்ணெயில் பொரித்து அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வர்றதுக்கும் ரொம்ப டைம் எடுத்தது. இதே நீங்கள் கிரைண்டர்னால் தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. அந்த ஊற வச்ச தண்ணி ரெண்டு டீஸ்பூன் தண்ணி தாராளமாக போதும். இப்போ பாருங்கள், ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஈர துணியில் கூட தட்டலாம். நான் கொஞ்சம் அந்த ரெண்டு டீஸ்பூன் தண்ணி அதிகமாக சேர்த்தனால எனக்கு துணியில் தட்ட வரல. அதனால் பிளாஸ்டிக் ஷீட்டில் எண்ணெய் தடவிண்டு பாருங்கள், நல்லா மெல்லிசாக தட்டுங்க. நடுவில் ஹோல் போட்டுட்டு கையை கொஞ்சம் ஈரம் பண்ணிட்டு பிளாஸ்டிக் ஷீட்லேருந்து மெதுவாக எடுத்து எண்ணெய் சரியான காய்ச்சல் இருந்ததுக்கப்புறம் சிம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். வச்சுட்டு அது வெந்துன்னு இருக்கப்பே நம்ம அடுத்த வடையை தட்டணும். நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் வச்சுன்னு இருக்கேன். நிறைய எண்ணெய் வச்சுருந்தா திரும்பவும் அதை நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம்னு தெரியாது. அதுக்காக நான் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துட்டதுனால ஒரு ஈடுக்கு வந்து மூணுலேருந்து நாலு வடை தான் நான் போட்டேன். இப்போ இந்த மாதிரி மெல்லிசாக தட்டணும். தட்டிட்டு நடுவில் ஹோல் போடணும். கண்டிப்பாக கையை கொஞ்சம் ஈரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த நாலு விரலை அப்படியே வச்சு அந்த பிளாஸ்டிக் ஷீட்லேருந்து மெதுவாக அந்த உளுந்தை எடுத்து இப்படி போட்டு விடுங்க. ஓரங்கள்லேருந்து மெதுவாக உள்ளே இறக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வடையினுடைய அந்த ஷேப்பு மாறாமல் இருக்கும், வளைஞ்சிலாம் கொடுக்காது. இப்போ நான் ரெண்டு போட்டோன்னே அதையே எடுக்கிறேன் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தண்ணி சேர்க்காம நீங்கள் தட்டுறப்ப நல்லா மெல்லிசாக கிடைக்கும். சட்டுன்னு உங்களுக்கு வெந்து கொடுக்கும். இதை டபுள் ஃப்ரை பண்ணணும். முதல்ல ரெண்டு மூணு வடைலாம் நான் கொஞ்சம் மொத்தமாக போட்டுட்டேன். உப்பு ஆரம்பிச்சுடுத்து.
உப்புனா உங்களுக்கு மாவு நிறைய எடுத்திருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரி எண்ணெயில் போடுறப்ப உப்பி இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், அடுத்து ஒரு மூணு போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு முதல்ல கொஞ்சம் போட போட தான் நமக்கு பழகும். இப்போ ஒரு பத்து வடை போட்டோன்னே எனக்கு அந்த டெக்னிக் தெரிஞ்சிடுது. அதுக்கப்புறம் நல்லாவே மெல்லிசாக தட்ட ஆரம்பித்தேன். முழுக்க சிம் ஃப்ளேமில் வச்சுண்டு அந்த லேசாக கலர் மாற மாற நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரியே நான் தட்டின்னு இருக்கேன் பாருங்கள். எனக்கு வந்து முப்பது வடை கிடச்சிது. கோவில்களெல்லாம் பார்த்தீங்கன்னா லாட்டாக செய்கிறப்ப ஒரு வாணலியில் எண்ணெயை வச்சுட்டு இந்த மாதிரி தட்டி எடுப்பாங்க. அது லேசாக நிறம் மாற வரைக்கும் நம்ம பொரிய விட்டுட்டு அதை எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கத்தில் வேறு ஒரு வாணலில் நல்லா ஹை ஃப்ளேமில் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதெல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் பொரிச்சு எடுப்பாங்க. நம்ம அவ்வளோ எண்ணெயை நம்ம எடுத்துக்கிறோன்னு அவசியம் இல்லை. முதல்ல இந்த மாதிரி எல்லா வடையும் தட்டி முதல்ல எடுத்துக்கிறேன். லேசாக நிறம் மாறின உடனே நான் எடுத்துடணும். எடுத்துட்டு இது அரை வேக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனே எடுத்துட்டு திரும்பவும் நம்ம முதல்ல பொரிச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த வடையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு மூணு வடைன்னு கிடையாது, கொஞ்சம் ஒரு அஞ்சாறு வடை கூட போடலாம். போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். இப்போ பாருங்கள், முழுக்க நான் பொரிச்சு எடுத்தாச்சு முப்பது வடையும் ஒரு அரை வேக்காடு. இப்போ எண்ணெயில் கொஞ்சம் ஹீட் பண்ணணும். நார்மலாக சிம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணோம் இல்லையா, அதை கொஞ்சம் சூடு பண்ணதுக்கப்புறம் அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகணும். அதே சமயத்தில் இது நல்லா கலர் வர வரைக்கும் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நிதானமாக கலர் சேஞ்ச் ஆகும். உள்ளுக்குள்ளே அந்த மாவு நல்லா வெந்து மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் நாள் கணக்கில் எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வச்சுருந்தா கூட ஒன்றுமே ஆகாது. எந்த அளவுக்கு நீங்கள் மெல்லிசாக தட்டுறீங்களோ வேகிறதும் சுலபமாக வேகும், சீக்கிரம் கலர் கிடைக்கும், ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருக்கு பார்த்தீங்களா. டக்கு டக்குன்னு சத்தம் கேட்குது. அப்படியே அந்த ஓசை அடங்கணும். அந்த நுரைச்சிருக்கிட்டு அந்த எண்ணெய் வந்து ஓசை அடங்கி பார்த்தீங்களா, ரொம்ப அப்படியே ஓசை அடங்கியிருக்கு பாருங்கள். இந்த கலர் பார்த்தீங்களா, எப்போதுமே நீங்கள் வடை பார்த்தீங்கன்னா பொரிக்கிறப்ப நல்லா கலராக இருக்கும். சூடு ஆறணுன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் கலராக மாறிடும். அதனால் இதை ரொம்ப பார்த்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம நல்லா கொஞ்சம் வேக வைக்கணும். நிறைய டைம் ஆகும். நம்ம வந்து கொஞ்சம் ஸ்ரத்தையாக தான் இதை பண்ணணும். இப்போ இந்த முப்பது வடையுமே ஒரு அஞ்சு ஆறாக எண்ணெயில் திரும்பவும் ரெண்டாவது முறை போட்டு நான் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ வாணலியில் பாருங்கள், எண்ணெய் வந்து ஓரளவுக்கு தான் குறைஞ்சிருக்கு, எண்ணெய் ரொம்ப குடிக்கலை. அதே போல் வாணலி ஓரங்கள்லாம் எனக்கு அப்படியே இந்த ப்ரௌன் கலர்லாம் ஆகலை. ரைஸ் பிரான் ஆயில் தான் எடுத்துப்பேன் நான் எப்போதுமே. அதனால் என் வாணலி எப்போதும் சுத்தமாக இருக்கும். இந்த மாதிரி இண்டாலியன் வானலாம் எப்படி சுத்தமாக வச்சுக்கலாம்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த மாதிரி முப்பது வடை பொரிச்சிட்டு நான் இதை சில்வர் தட்டில் வச்சு நெய்வேத்தியம் பண்ணாமல் பித்தளை, தாமிரம், வெள்ளியில் ஏதாவது ஒரு தட்டில் வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். நான் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு திரும்பவும் கொண்டாந்து நான் அந்த பிளேட்டில் வச்சு உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிட்டு இருக்கேன். கிரைண்டர் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் கிரைண்டரில் அரைச்சி செஞ்சிங்கன்னா இன்னுமே நல்லா மெல்லிசாக தட்டலாம். ஏன்னா நமக்கு தண்ணி லேசாக தெளித்தா போதும். இப்போ மிக்சியில் அரைக்கிறப்ப கொஞ்சம் தண்ணி கூட ஆகிடுது.
கோவிலில் தான் இந்த மாதிரி vadai malai சாத்தி நமக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்க. கொஞ்சமாக உளுந்து போட்டு நீங்கள் வீட்லேயும் செஞ்சு சுவாமிக்கு ஆஞ்சநேயருக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக செஞ்சுட்டு நீங்கள் விருப்பப்பட்டவங்களுக்கு விருப்பமான நேரங்களில் இந்த பிரசாதமாக கொடுக்கலாம். ரொம்ப நாள் வச்சுருந்து இந்த பிரசாதத்தை சாப்பிட்லாம். நார்மலாக நம்ம வடை போடுற மாதிரியும் போட்டு அதில் ஹோல் பண்ணி வடை மாலையாகவும் சாத்தலாம். ஆனால் அந்த ஒரே நாள்லேயே நம்ம எல்லாத்தையுமே தீர்த்துடணும். ஆல்ரெடி அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். தேங்காய் பல் போட்டு காமிச்சிருக்கேன். தேங்காய் இல்லாமல் தவிர்த்து அதை செஞ்சு பாருங்கள். ஒன் மில்லியனுக்கு மேலே அந்த வியூவர்ஸ் பார்த்துருக்காங்க அந்த ரெசிப்பியை. லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இது கூட தயிர் சாதமும் நம்ம நெய்வேத்தியம் அவசியம் பண்ணணும். இந்த மாதிரி தயிர் சாதமும் எப்படி செய்யலான்றதை ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு தரேன். இனிமேல் கோவிலில் கொடுக்குற அந்த வடமாலை பிரசாதத்தை நம்ம வீட்டிலேயே எவ்வளோ பர்ஃபெக்டாக செய்யலாங்கிறத டீட்டெயிலாக சொல்லிவிட்டு அவசியம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.